அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தின் படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நீடித்து வந்தாலும் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக அமைந்திருக்கின்றது. அடுத்து ஹவுதிகளின் தாக்குதலை அடுத்து இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. பாரசீக வளைகுடாவில் அமெரிக்க இஸ்ரேல் சார்பு மேற்குலகத்திற்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றது ஈரான். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்ற பிந்திய முக்கிய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வழி தாக்குதல் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களில் எழுபத்தி நான்கு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒன்பது குழந்தைகள் உட்பட எழுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஒருபுறம் கத்தாரும் எகிப்தும் அமெரிக்காவும் இன்றோ நாளையோ போர் நிறுத்தம் ஏற்பட்டுவிடும் என்று தொடர்ச்சியாக கூறி வருகின்றார்கள். ஆனால் போர் நிறுத்தம் ஏற்படும் என்று மக்கள் எதிர்பார்த்திருக்கும் சூழ்நிலையில் தினமும் நூற்றுக்கணக்கான அப்பாவி பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலினால் கொன்று குவிக்கப்பட்டு வரும் சம்பவங்களே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஒரு முறையான போர் நிறுத்தம் ஏற்படுமா, இந்த போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் சரியாக கடைபிடிப்பார்களா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக அமைந்திருக்கின்றன. ஏனெனில் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பாலஸ்தீனர்களை அதிகம் கொன்று குவிக்க முடியுமோ, காசாவிலும் மேற்கு கரையிலும் பாலஸ்தீனர்களுடைய வீடுகளை எவ்வளவு இடித்து தள்ள முடியுமோ அதை செய்து கொண்டிருப்பதில் குறியாக இருக்கின்றார்களே தவிர ஒரு அமைதியை கொண்டு வருவதற்கு, ஒரு சமாதானத்தை கொண்டு வருவதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்பது தெளிவாக காட்டுகின்றது. அதிலும் இஸ்ரேலிய மக்களுக்கு என்பதற்கப்பால் இஸ்ரேலினுடைய அரசாங்கம், நெதன்யாகுவின் அரசாங்கம் தன்னுடைய கிரிமினல் மோசடி களவுகளை மறைப்பதற்காக இந்த போரை ஒரு கேடயமாக பயன்படுத்தி வருகின்றார்கள். அதை தொடர்ச்சியாக நாம் பேசி வருகின்றோம். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் நெதன்யாகுவுக்கு எதிரான வழக்கு விசாரணை வந்த பொழுது அவர் தனக்கு பாதுகாப்பு செயலாளரிடம் இருந்து ஒரு அவசரமான தகவல் வந்திருப்பதாகவும் இதனால் நீதிமன்ற விசாரணையில் தான் சாட்சியம் அளிக்க முடியாது என்று தெரிவித்து வெளியேறியிருக்கின்றார். இந்த நெதன்யாகு ஏற்கனவே இந்த போரை காரணம் காட்டியே நீதிமன்ற வழக்குகளிலிருந்து தப்பிக்கொண்டிருக்கின்றான் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தோம். அந்த நெதன்யாகு இன்றைய தினமும் இவ்வாறு பலமுறை சென்று விட்டார். தற்போது சிரியாவில் வேண்டுமென்று ஒரு தாக்குதலை நடத்தி சிறிய தாக்குதல்களூடாக தன்னுடைய நீதிமன்ற நடவடிக்கைகளை தள்ளி போடுவதற்கு அல்லது நீதிமன்றத்தை நேரத்தை கடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில்தான் இஸ்ரேலிய நீதிமன்றமும் நெதன்யாகுவின் உடைய கபடத்தனத்தை உணர்ந்து கொள்ளாமல் இன்றைய தினமும் சாட்சி அளிக்காமலே அனுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
அடுத்த ஹவுதி படை இஸ்ரேலினுடைய இராணுவ தளம் மீது நெகேவ் பாலைவனத்தில் ஒரு பாரிய தாக்குதலை மேற்கொண்டார்கள். அதேபோல கடந்த சில நாட்களாக ஈலாட் துறைமுகத்தை இலக்கு வைத்தும் பல தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. அது மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய ஈலாட் துறைமுகத்திற்கு ஏற்றுமதி நோக்கத்தில் சென்றாலும் சரி, இறக்குமதி நோக்கத்தில் சென்றாலும் சரி, எந்த கப்பல்கள் சென்றாலும் நாங்கள் தாக்கி மூழ்கடிப்போம் என தெரிவித்திருந்தார்கள். சொன்னது மட்டுமல்ல, ஒரு கப்பலை தாக்கி மூழ்கடித்திருந்தார்கள். ஒரு கப்பல் பகுதியளவில் சேதப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது ஈலாட் துறைமுகத்துக்கு செல்லக்கூடிய கப்பல்களை உலகின் பன்னாட்டு நிறுவனங்களும் பல உலக நாடுகளும் நிறுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக இஸ்ரேலினுடைய ஈலாட் துறைமுகம் செயல்பாடுகளை இன்றைய தினம் நிறுத்தி இருப்பதான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே போரினால் மிகப்பெரிய அளவில் பொருளாதார சிக்கலை எதிர்நோக்கி இருக்கும் இஸ்ரேல் ஈலாட் துறைமுகம் இடைநிறுத்தப்பட்டிருப்பதால் மேலும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகும் என்ற செய்திகளை பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்கா அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு ஈரானுக்கு அழைப்பு விடுத்திருப்பதான செய்திகளை ஏற்கனவே பார்த்திருந்தோம். எப்படியாவது ஈரானுடன் மீண்டும் ஒரு அணுசக்தி பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதன் ஊடாக ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தடுப்பதற்கு அல்லது இல்லாமல் செய்வதற்கு அமெரிக்கா மிகப்பெரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அமெரிக்காவின் பி டூ பொம்பர்ஸை பயன்படுத்தி விட்டோம், அனைத்து அணுசக்தி நிலையங்களையும் காலி செய்து விட்டோம், ஈரானின் அணு சக்தியையோ அணு ஆயுதங்களை உருவாக்க முடியாது என தெரிவித்தவர்கள் எதுவுமே ஈரானிலும் அழிக்கப்பட்டிருந்தால், எல்லாமே அழிக்கப்பட்டிருந்தால் எதற்காக மீண்டும் அணுசக்தி பேச்சுவார்த்தை என்று கேட்டால் இதற்கான பதில் அமெரிக்காவிடமும் இல்லை, இஸ்ரேலிடமும் இல்லை. ஆனால் ஈரானின் உடைய சட்டமன்றம், பாராளுமன்றம் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா மீது நாங்கள் முற்றாக நம்பிக்கை இழந்து விட்டோம். ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே சம நேரத்தில் ஈரானினுடைய அணு உலைகள் மீது தாக்குதலை நடத்தினார்கள். இப்படியான ஒரு ராயதந்திர தவறை அல்லது துரோகத்தை யாரும் இழைப்பதில்லை. ஒருபுறம் ஒரு கையை குலுக்கிக் கொண்டு மறுபுறம் முதுகில் குத்தியது அமெரிக்கா. இந்த நிலையில் இனி ஒரு முறை அமெரிக்காவுடன் நாங்கள் அணுசக்தி குறித்து பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டுமாக இருந்தால் முன் நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் மட்டுமே, ஈரான் கூறக்கூடிய நிபந்தனைகளை அவர்கள் பூர்த்தி செய்தால் மட்டுமே பேச்சுவார்த்தைகளில் நாங்கள் பங்கேற்போம் என்பதை ஈரானின் சட்டம் இயற்றக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒருமித்த மனதாக சபாநாயகருக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு தீர்மானமாக ஈரான் நாடாளுமன்றத்தில் தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்பாக ஈரான் சொல்லக்கூடிய நிபந்தனைகளை அமெரிக்கா நிறைவேற்றினால் மட்டுமே இனி அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை, இல்லாவிட்டால் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது என்பதை ஈரான் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார்கள். அதேபோல் இஸ்ரேலுடன் ஒரு போர் ஏற்பட்டால் அதற்கேற்ற வகையில் ஈரான் இராணுவத்தை முழு அளவிலான தயார் நிலைக்கு கொண்டு வந்திருப்பதாக ஐஆர்ஜிசி தெரிவித்திருக்கின்றது. ஈரானுடைய அத்தனை படைப்பிரிவுகளும் உசார் நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன.
ஈரான் மிகப்பெரிய அளவில் இராணுவ ஒத்திகைகளையும் பயிற்சிகளையும் செய்ய தொடங்கி இருக்கின்றார்கள். ஏவுகணைப்படை, ட்ரோன் படை, காலாட்படை அனைத்து படைப்பிரிவுகளும் மிகப்பெரிய அளவிலான ஒரு தயார் நிலைக்கு வந்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து மேற்கத்திய நாடுகளுக்கு ஒரு அதிர்ச்சியை இன்றைய தினம் ஈரான் கொடுத்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் ஈரானிய ஊடகங்களில் பரவலாக ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. ஈரானுக்கு எதிராக விஷமத்தனமான பிரச்சாரங்களையும் கருத்துக்களையும் தொடர்ச்சியாக ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற சில நாடுகள் தெரிவித்து வருகின்றார்கள். இவர்கள் எந்த விதமான ஒரு முகாந்திரமுமின்றி ஈரான் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து அமைதியாக இருப்பவர்கள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முடக்குவதற்கு அல்லது ஈரானின் வளர்ச்சியை முடக்குவதற்காக ஈரானுக்கு எதிராக மிக பெரிய அளவிலான விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நாடுகளின் கப்பல்கள் ஹார்முஸ் ஜலச்சந்தியை கடந்து செல்வதை தடை செய்ய வேண்டும், அல்லது அவ்வாறு கடந்து செல்வதாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான வரியை விதிக்க வேண்டும், அல்லது அந்த கப்பல்களை நாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். தடை செய்து, அதாவது ஈரானுக்கு எதிராக விஷம பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் மேற்குலக நாடுகள் என்று அதற்கு உதாரணமாக ஜெர்மனியினுடைய பெயரை அவர்கள் நேரடியாகவே தெரிவித்திருந்தார்கள். ஜெர்மனி அண்மைய நாட்களாக ஈரானுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான விஷமத்தனமான கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஹார்முஸ் ஜலச்சந்தியூடாக ஜெர்மனியினுடைய எந்த வர்த்தக கப்பலும் பயணம் செய்யாமல் தடுக்க வேண்டும் என்று ஈரான் ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் செய்தி வெளியிட்டிருந்தார்கள். ஈரான் ஊடகங்கள் மட்டுமல்ல, ஈரான் சமூக வலைத்தளங்களிலும் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. என்ன அதிசயம், ஈரான் உடைய ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளியிட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கூட ஆகவில்லை. இன்றைய தினம் பாரசீக வளைகுடாவில் இரண்டு மில்லியன் லிட்டர் கடத்தப்பட்ட எரிபொருளை ஏற்றி சென்ற வெளிநாட்டு எண்ணெய் டேங்கரை ஈரானிய கமாண்டோ படை அதிரடியாக சுற்றி வளைத்து கைப்பற்றி இருக்கின்றார்கள். ஈரானுடைய ஹெலிகாப்டர்கள் உதவியுடன் ஈரானின் கமாண்டோக்கள் விசேட தாக்குதல் படகுகளில் சென்று அந்த கப்பலை சுற்றி வளைத்து முழுமையாக கப்பலை கையகப்படுத்தி இருக்கின்றார்கள். பிடித்து சென்ற கப்பலில் கப்பலின் கேப்டன் உட்பட பதினேழு பணியாளர்கள் தற்போது ஈரானிய காவலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் மீது தீவிரமான விசாரணை நடைபெற்று வருவதான செய்திகளை ஈரான் வெளியிட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் ஈரானுக்கு எதிராக விஷமத்தன பிரச்சாரத்தில் ஈடுபடும் நாடுகளின் கப்பல்களை ஹார்முஸில் தடை செய்ய வேண்டும் என ஈரானினுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிடுகின்றார்கள். இன்றைய தினத்திலே ஈரான் கடற்படை ஒரு கப்பலை, எண்ணெய் டேங்கரை சிறைப்பிடிக்கின்றார்கள். இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கின்றதா என்பது விரைவில் தெரிந்துவிடும். இது எந்த நாட்டினுடைய கப்பல், யாருடைய கப்பல், யாருக்கு சொந்தமான கப்பல் என்ற விடயங்கள் இன்னும் சில மணி நேரத்தில் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதை நாங்கள் பதிவேற்றும் இந்த நேரம் வரை அந்த விடயங்கள் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு சொந்தமான எண்ணெய் வயல்கள் மீது ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அதனால் இரண்டு எண்ணெய் வயல்கள் பற்றி எரிந்து அந்த எண்ணெய் வயல்களுடைய செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டிருந்த செய்திகளை நேற்றைய காணொலியில் வெளியிட்டிருந்தோம். ஆனால் இன்றைய தினம் மீண்டும் மூன்று எண்ணெய் கிணறுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஈராக்கில் ஐந்து அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய எண்ணெய் வயல்களை குறிவைத்து போராளி குழுக்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் ஈராக்கிய குர்திஸ்தானில் உள்ள ஐந்தாவது எண்ணெய் வயலும் ட்ரோன்களால் தாக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவுடன் இணைக்கப்பட்ட எரிசக்தி தளங்கள் நேரடி தாக்குதலுக்கு உள்ளாக்கிய சூழ்நிலையில் அமெரிக்காவுடன் இணைந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு சொந்தமான எண்ணெய் வயல்களும் தாக்குதலுக்குள்ளாகி இருப்பது மிகப்பெரிய அச்சத்தை அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவினுடைய கூட்டாளிகளுக்கும் எழுப்பியிருக்கின்றது. ஏனெனில் இவர்கள் ஈரானில், சிரியாவில், லெபனானில், அங்கு காசாவில் என பல்வேறுபட்ட போர்முனைகளில் சிக்கியிருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது ஈராக்கிலும் ஒரு புதிய போர்முனை ஈர் அமெரிக்காவுக்கு எதிராக, அமெரிக்காவினுடைய நேச நாடுகளுக்கு எதிராக திறக்கப்பட்டிருக்கின்றதா என்று கேள்விகளை எழுப்பும் அளவுக்கு ஈராக்கில் தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் ஐந்து எண்ணெய் வயல்கள் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், அதிலும் குறிவைத்து அமெரிக்காவினுடைய அமெரிக்காவின் நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளின் எண்ணெய் வயல்கள் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் இது சாதாரண விடயம் கிடையாது. தொடர்ச்சியாக இலக்கு வைக்கப்பட்ட நன்கு துல்லியமான தாக்குதல்கள் ஒரு செய்தியை கூற வருகின்றது அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவினுடைய கூட்டாளிகளுக்கும். அடுத்து சிரியாவில் ஸ்வைதா நகரில் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தோம். அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கும் அந்த பகுதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் இனத்தை சேர்ந்தவர்களுக்கும் இஸ்ரேல் அரசாங்கத்துடன் தொடர்புடையவர்கள் என்று கூறப்படுகின்றார்கள். அவர்கள் யூத இனத்தினருடன் தொடர்புடையவர்கள் என கூறப்படுகின்றார்கள். அப்படியான ஜூஸ் இனத்தவர்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் இடையே இடம்பெற்ற மோதலில் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். இறுதியில் இந்த மோதல் கட்டுக்கடங்காமல் செல்ல சிரியாவின் இடைக்கால படைகள் அங்கு சென்று அந்த இடத்தை கைப்பற்றியிருந்தார்கள். இந்த நிலையில் அங்கே இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன மக்களை பாதுகாப்பதாக தெரிவித்துக் கொண்டு சிரியா மீது இஸ்ரேல் மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சிரியாவின் பாதுகாப்பு படையினர் கூட பலர் உயிரிழந்திருந்தார்கள். இன்றைய நிலையிலும் சிரிய பாதுகாப்பு படையினருடைய நிலைகள், அவர்களுடைய வாகனங்கள், டேங்குகள் மீது மிகப்பெரிய விமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். அதன் உச்சக்கட்டமாக சிரியாவின் பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்தின் மீது இரண்டு ட்ரோன்கள் துல்லிய தாக்குதலை மேற்கொண்டு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நாங்கள் நேற்று குறிப்பிட்டிருந்தோம், இந்த அல் ஜொலானி அரசும் சிரியாவின் புதிய அரசாங்கமும் இஸ்ரேலுக்கு எவ்வளவுதான் பந்தா பிடித்தாலும், அதாவது அவர்களுக்கு அவர்களுடைய காலடியில் கிடந்தாலும், இஸ்ரேல் அமெரிக்காவுடன் எவ்வளவுதான் நட்பு பாராட்டினாலும் அவர்கள் இவர்கள் மீது என்ன பார்வையை வைத்திருக்கின்றார்களோ அதில் ஒரு சிறிய மாற்றம் கூட ஏற்படவில்லை. இவர்களாக சென்று அடிமைகளாக இந்த அல் ஜுலானி சிரியாவை அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அடகு வைப்பதைப் போல ஒரு அடிமைத்தனமான விடயங்களை தெரிவித்திருந்தார். அமெரிக்கா இஸ்ரேலுடன் நாங்கள் இயல்பான உறவை மேற்கொள்ளப் போகின்றோம் என்றெல்லாம் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். சவுதி அரேபியாவில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை நேரடியாக சந்தித்தெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாலும் சிரியாவில் இன்று டமாஸ்கஸ் வரை, சிரிய தலைநகரம் வரை மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். சிரிய படைகளுக்கு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது, சிரிய பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காசாவிலும் லெபனானிலும் தன்னுடைய கொடூர தாண்டவத்தை ஆடிய இஸ்ரேல் சிரியாவிலும் தற்போது ஆடத் தொடங்கி இருக்கின்றார்கள். இதில் என்ன வேறுபாடு என்றால், சிரியாவில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்க, மன்னிக்க வேண்டும், காசாவில் இருக்கவர்களும் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களும் இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சிரியா இஸ்ரேலுடன் இயல்பான ஒரு இயல்பான உறவை கொள்ள நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம் என தெரிவித்த வேளையில் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதுதான் ஒரு வேடிக்கையான விடயம். இனியாவது இந்த அல் ஜுலானி அரசு இஸ்ரேல் அமெரிக்கா மேற்கத்திய நாடுகளின் சதியை புரிந்து கொள்வார்களா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து சிரியா மீது நடத்தப்பட்ட மிக கடுமையான தாக்குதல்களுக்கு சவுதி அரேபியா, கத்தார் போன்ற நாடுகள் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். சவுதி வெளியுறவு அமைச்சகம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை அப்பட்டமான மற்றும் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு என்றும் சர்வதேச சமூகம் சிரியாவுடன் நிற்கவும் அதிகரித்து வரும் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கவும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலிய அரசாங்கத்தால் நட்பு நாடுகளாக கருதப்படும் ட்ரூஸ் குடியிருப்பாளர்களை பாதுகாக்க சிரிய இராணுவ தளங்களை தாங்கள் குறிவைத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் கடும் கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நாடுகள் கடும் கண்டனத்தை வெளியிடுவதை தவிர இவர்களால் என்ன செய்ய முடியும், இதை மீறி செய்வதற்கு என்ன தகுதிகள் இருக்கின்றது என்றால் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. காசாவிலிருந்து, லெபனானிலிருந்து, ஈராக்கிலிருந்து சிரியா வரை ஒரே கண்டனம், இஸ்ரேலை கண்டிக்கின்றோம், ஆக்கிரமிப்பை கண்டிக்கின்றோம். இவர்களுடைய கண்டனம் எந்த ஒரு சிறிய மாற்றத்தையும் ஏற்படுத்துவதில்லை, ஏற்படுத்தப் போவதும் இல்லை என்பதுதான் துயரம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.